V S K ஹோம் சர்வீஸ், சென்னையின் சொத்துரிமையாளர்களுக்கு ஒரு செய்தி. வணக்கம், சென்னை மற்றும் சென்னையைச் சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள சொத்து உரிமையாளர்களே, உங்கள் சொத்தை மேம்படுத்தவும் பராமரிக்கவும் அர்ப்பணிக்கப்பட்ட உங்களின் பிரத்யேக பங்குதாரர் V S K ஹோம் சர்வீஸ் ஆகும். எங்கள் முயற்சிகளுக்கு தலைமை தாங்குபவர் திரு விஜய் மௌலி அவர்கள். கட்டுமான துறையில் பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலான மதிப்புமிக்க அனுபவத்தை ஒவ்வொரு திட்டத்திற்கும் கொண்டு வந்து ஆரம்பம் முதல் இறுதி வரை நிபுணர் மேற்பார்வையை உறுதி செய்கிறார். V S K ஹோம் சர்வீஸ், நாங்கள் அனைத்து வகையான சொத்து மேம்பாடு மற்றும் பழுதுபார்க்கும் பணிகளில் நிபுணத்துவம் பெற்றுள்ளோம். எங்கள் முக்கிய சிறப்பு பிரிவுகள் பின்வருமாறு: ரெனோவேஷன், முழுமையான கட்டமைப்பு மற்றும் அழகியல் மாற்றங்கள். நியூ ப்ராஜெக்ட்ஸ், தரமான பொருட்களை பயன்படுத்தி உங்கள் கனவு திட்டத்தை அடித்தளத்திலிருந்து உருவாக்குதல். பெயிண்டிங், நீடித்த அழகுக்காக உட்புறம் மற்றும் வெளிப்புறத்திற்கான தொழில்முறை பூச்சுகள். கார்பென்ட்ரி ஒர்க், தனிப்பயன் மரச்சாமான்கள், பொருத்துதல்கள் மற்றும் அத்தியாவசிய பழுதுபார்ப்புகள். பிளம்பிங், நம்பகமான நிறுவல், பராமரிப்பு மற்றும் அவசர கால பழுது நீக்கும் சேவைகள். எலக்ட்ரிக்கல், சான்றளிக்கப்பட்ட வயரிங், மேம்படுத்தல்கள் மற்றும் பாதுகாப்பான அமைப்பு நிறுவல் மற்றும் பல வகையான தொழில்முறை வீட்டு சேவைகள். உங்கள் சொத்துக்கு V S K ஹோம் சர்வீஸ் ஏன் தேர்வு செய்ய வேண்டும்? உங்கள் அனைத்து சொத்து தேவைகளுக்கும் தடையற்ற ஒரே ஒரு தீர்வை, சிங்கிள் பாயிண்ட் சொல்யூஷன் நாங்கள் வழங்குவதால் நீங்கள் V S K ஹோம் சர்வீஸ் தேர்வு செய்ய வேண்டும். விஜய் மௌலியை போன்ற தொழில் தலைவர்களின் நிரூபிக்கப்பட்ட நிபுணத்துவத்தை தரமான செயலாக்கம் மற்றும் வெளிப்படையான விலை நிர்ணயம் ஆகியவற்றுடன் நாங்கள் இணைக்கிறோம். சரியான நேரத்தில் பணிகளை ஒப்படைப்பதற்கும் ஒவ்வொரு திட்டமும் மிக உயர்ந்த தரத்தை பூர்த்தி செய்வதற்கும் நாங்கள் முன்னுரிமை அளிக்கிறோம். இது உங்களுக்கு மன அமைதியையும் சென்னையில் உங்கள் முதலீட்டிற்கு அளவிடக்கூடிய மதிப்பையும் அளிக்கிறது. தரமான செயலாக்கம், தொழில்முறை ஆலோசனை மற்றும் உங்கள் அடுத்த திட்டத்தில் விஜய் மௌலியை போன்ற தலைவர்களின் நிரூபிக்கப்பட்ட நிபுணத்துவத்தை பெற அடுத்த கட்டத்திற்குச் செல்லுங்கள். எங்கள் நிபுணர்களுடன் இலவச சந்திப்புக்கு ஃப்ரீ அப்பாயின்ட்மெண்ட் விசிட் பதிவு செய்யுங்கள். உங்கள் ஆலோசனையை திட்டமிட இன்றே எங்கள் இணையதளத்தை பார்வையிடவும் W W W dot V S K business consultant dot I N. இலவச ஆலோசனைக்கு எங்களை தொடர்பு கொள்ளவும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் மூன்று மூன்று ஆறு ஒன்பது ஒன்பது ஒன்பது. எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், வாட்ஸ்அப் சேனலை பின்தொடரவும், ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் பக்கங்களை லைக் செய்யவும். சென்னையில் வீட்டு சேவைக்காக V S K ஹோம் சர்வீஸ் நம்புங்கள்.